வாழ்க்கையே தொங்கி போச்சு, நாடா தொங்குடா என்ன? அடே அப்பா, வெள்ளிமலை கிராமத்தார்களுக்கு முதல் வணக்கம்.
ஏன்?
அப்போ எல்லாம் நல்லா இருக்கீங்களா? நீங்க எல்லாம் நல்லா இருந்தீங்கன்னா நாடா கலாக்காரர்களாம் நல்லாவே இருந்துகிட்டு இருப்போம். நீங்க மட்டும் சுணங்கிட்டீங்க, நாங்களும் சுணங்க வேண்டியதுதான்.
அவ்வளவுதான் அவ்வளவுதான். ம் ஆமா
சரியா? ஆமா, 2026ல நஞ்ச புஞ்ச அம்புட்டு விளையாடுமா.
சரி. ஆமா ஆமா ஆமா.
என்ன ஆமா உன்னை போட்டு ஓமான்னு கிடக்குற?
இவன் நல்லா விளையாடும் போது ஆமான்னு சொல்லவா, விளையக்கூடாதுன்னு சொல்லவா?
என்னய்யா ஒழுக்கமா பேசணும். விடாத்திருக்கை முருகன் அவர்களே, யார் இவரு? என்னம்மா அவருக்கு? என்னங்க மாமா, குண்டியும் இல்ல மண்டையும் இல்ல.
என்ன பேரு?
என்ன சொல்றாருன்னே புரியல. அப்போ அட கடவுளே காசிநாதா, அந்த மேக்கப்.
நீ தான் சொன்னீலம்மா.
யாருமே முன்னால மேடையில ஏறாதீங்க. அப்படி ஏறுறவங்க பின்னால வந்து ஏறுங்க. வாய மூடுறா. ஆமா, முதல் ஆட்டம் பெட்டிக்காருக்கு, இரண்டாவது ஆட்டம் மிருதக்காரங்களுக்கு, மூன்றாவது ஆட்டம் ஆல்ரவுண்டர்காரங்களுக்கு, நான்காவது ஆட்டம் தாளக்காருக்கு.
ரெடி. ஆமா.
அருமையா இருக்குங்க. விடுகிற வரை இந்த கூட்டம் கலையாம இருக்கணும். என்ன காரணம்?
என்ன?
ராதா செல்வி தூக்கணும், நீங்க பார்க்கணும்.
ஆமா, நாங்க அடிக்கணும். அடிக்க வேணாமா? அப்புறம் நீ
ஒழுக்கம் விழுப்பும் உயிரிடம் ஓங்கப்படும் இருக்காங்க.
என்ன காலை தூக்கி ஆடணும், அடிக்க வேணாமா?
கந்த பெருமானுக்கு இன்னைக்கு காதல் திருமணம். சரியா?
ஆமா சரி.
அவருக்கு முதல் திருமணம். எனக்கு எத்தனாவது திருமணம் தெரியாம எதுக்கியா இருக்கிற?
தெரியல எனக்கு எவ்வளவு எத்தனைன்னு தெரியல.
இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும் முதல்ல. ஆமா, அதே போல மைசெட்டு அமைத்து கொண்டிருக்கும் அன்பு தம்பி அவர்களுக்கு. என்னடா தம்பி குண்டி பெருத்து போய் கிடக்கு? என்ன அக்காவுக்கு சிரித்து போய் கிடக்கு, உனக்கு பெருத்து போய் கிடக்குது. நம்ம ஃபேமிலியே அப்படித்தான் போல. போ. ஆமா, ஆரம்பிச்சிடவா? புரியுங்க. சொத்துப்படி வச்சிருக்கேன் மாமா. திரும்புங்க மாமா, திரும்புங்க மாமா, குண்டியை காமிச்சுக்கிட்டு இருக்காம. வச்சிருக்கேன் மாமா, மாமா வேலை இல்ல மாமா,
ரெடி
சொத்துப்படி வச்சிருக்கேன் மாமா, மாமா வேலை இல்ல மாமா, எட்டி பக்கம் தள்ளி நில்லு மாமே, கொஞ்சம் போதுதானே சொல்லி நானே
போடு.
நீதானே வெற்றில எப்படி வசதி சொல்லு பூ போல சொல்லு சொல்லாத.
ஓடி
தானா தனா தனியா நீயோ தானா தாவிதா தேவா வெற்றி தராசா எனக்கு என்ன வேணுமா சொன்னபடி கட்டுறியே மாமா, சொன்னபடி எந்திரிக்க மாமா, வெக்கத்துக்கு வேலை இல்ல மாமா.
ரெடி, நல்லா உடச்சு போடு.
பச்சை பார்வை சீராதடி, பச்சை பார்வை சீராதடி,
பச்சா கொடி மாறாதடி.
தேடியே வந்தனா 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 தேடியே வந்தனா மாமா வந்தனா.
ஒரு ஆள் மட்டி கட்டி சிக்கலே
கல்யாணத்தை சொல்லி போட்டா நேரில, அது கல்யாணத்தை சொல்லி போட்டா நேரில, என்ன கை பிடிச்சு
சொல்லி போடு, ஆமா சொல்லி போடு. இதுதான் மூணு முடிச்சு, இதுதான் மூணு முடிச்சு.
ஊருக்குள்ள என்ன பத்தி நீங்க கேட்டுக்க நல்ல புள்ள.
பாக்கியந்தா
மாப்பிள்ள
யோக்கியந்தா.
எப்படி வெட்டிக்கார ஆத்தா மேனி நோகாம ஆடணும்.
அப்படியே அம்மா இருக்கணுமா?
அதுதான் ஆட்டமே.
ஆ ம் வேற
வந்தோன்னா ங்கிறது ங்கிறது ஆங்கிறது அதெல்லாம் நம்மளுக்கு பிடிக்கவே பிடிக்காது.
நை வாட்டம் தான்.
காலை தூக்குறது, கப்பை காமிக்கிறது, என்னப்பு இப்படி இருந்தோம்னா நம்ம உடம்ப ரொம்ப பயம்பத்திரமா வச்சுக்கலாமா?
சரி. ஆ ஆமா சூப்பர்ல.
எப்படி ஆட்டம் 30 கிலோ ஏத்தி இருக்கிறேன், சூப்பரா தான் இருப்பேன்.
என்ன என்ன
ஆட்டம் மசிறு மாதிரி இருக்குங்கிறான். இல்ல சூத்து ஊத்தி போயில புண்டி தெரிச்சு போயிருங்க, ஞாபகத்துல வச்சுக்க. வட்டிப்பாய் ஆளை பத்தியா என்ன அப்ப நல்லா இருக்கணா? அடி ஆத்தி ஆத்தி சுடுகாடு போற வயசு நாக்க சொல்லட்டுற நொறுக்கி போடுவேன். வெட்டிக்காரர்களே, வெள்ளிமலை மேடையில ஒண்ணு நான் ஜெயிக்கணும், இல்லைன்னா நான் தான் ஜெயிப்பேன்.
அப்புறம் ஆமா ஆ ஆமா ஆமா ஆமா.
அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கு.
சரி
ஆமா, நான் எப்படி பாடணும் அதே மாதிரி பாடுவீங்க, ஜெயிக்கணும்.
பாடுமா பாடுறேன்.
பாடி ஜெயிச்சிட்டீங்கன்னா முருகப்பெருமான் அருளால உங்களுக்கு வெள்ளிமலை மேடையில கிராமத்தார்கள் முன்னிலையில உங்களுக்கு நான் பொண்டாட்டின்னு அக்ரிமெண்ட் போட்டு கொடுக்குறேன்.
ஆ சரி. ஆ ம் ஐயா வேணாம், அப்ப நான் தோத்து போயிடுறேன், அதான் நல்லது. கொண்ட உடனே நான் தோத்துறது நல்லதுமா.
என்ன
நீ என்னையெல்லாம்
என்ன அவ்வளமான மோசமான பிள்ளையா நானு?
இல்லை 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 இல்லை.
பார்க்கதான் அப்படி வாய் பேசுவேன், வாய் வடிகிற மனசு சுத்த.
அப்படியா? தொழிலுக்கு நல்லா இருப்பியா? இல்லை தொழில் தொழில் என்ன தொழில்னா அப்புறம் என்ன?
என்ன தொழில்? இங்க நிப்பாட்டுங்க கைமுட்டி கணேசா.
ஏ யாரு நீ இருக்கும்போது ஏமா அதெல்லாம் செய்யற?
இதுயா முதல்ல என்னகிட்ட சொல்லாத. தொழிலுக்கு நல்லா இருப்பேனா? ஆமா, நீங்க பாடி ஜெயிச்சிட்டீங்கன்னா நீங்க 4 பேரும் எனக்கு ஹஸ்பண்ட் அடிக்கிற போட்டு கொடுக்கணும்.
ஆ நாலு பேருமே.
ஆமா, ஏறு உன்னைய செஞ்சோம்னா அவன் கோச்சுக்குவேன், அவனை செஞ்சோம்னா அந்த ஆளு கோச்சுக்குவாரு, அவரை செஞ்சோம்னா அவர் கோச்சுக்குவாரு.
சரி. ஆமா. அதனால சரி விடு, வாரத்துல 7 நாள் இருக்கலாமா, விடுமா.
இது ஏப்பா ஊருக்குள்ள பிரச்சனை? நம்மளுக்கு திறமை இருக்கும் போது அத்தனை பேரையும் செஞ்சு முடிக்கல, வட்டிக்கு வாங்கியாவது செய்ய விட மாட்டேன்.
ஆ
உன் தொண்டை பெருசா இல்ல என் தொண்டை பெருசா?
ஆ டேய் ஆ அதை சொல்லு.
ஒண்ணு உன் தொண்டை கிளியணும், இல்லைன்னா என் தொண்டை கிளியணும்.
ஆ உனக்கு இயற்கை கிழிஞ்சுதான் இருக்குன்னு நினைக்கிறேன்.
பப்புனுக்கார் வந்தாரு பாருங்க, மாமியா உரல்ல மண்டைய விட்டவனாமே, மாமியா உரல்லையே மண்டைய விட்டுருக்கானே. அப்ப அந்த உரல்லையே மண்டைய விட்டவன் இந்த உரல்ல யாரு அவன் மாட்டிக்கணும்னு உனக்கு எப்படியா தெரியும்?
பாத்தியா மாட்டிக்கிடுவேன் அவன். இது தெரியாதம்மா அவனை பத்தி.
பரவாயில்லையே, அது சின்ன உரலு, இது பெரிய உரலு.
ஆ அதனாலதான் சொல்றேன்.
மாட்டினா வெளியில வர்றதுக்கு பல வருஷம் ஆகும்.
அப்ப மண்டையை எடுத்துருவானா?
கவிச்சி அடிச்சா செத்து போயிடணும்னு ஞாபகத்துல வச்சுக்க. ஆமா தம்பி, எஸ்கூஸ் மீ, அக்காவுக்கு நல்லா எக்கோ வைங்க. எனக்கு எக்கோ வச்சுட்டு பெட்டிக்காருக்கு எடுத்து வச்சு விடுங்க. அந்த அளவுக்கு வாயை பிடிச்சி இழுக்கட்டு முதல்ல.
ஆமா ஆமா ஆமா.
என் பக்கத்து உள்ளவங்க கை தட்டுங்க, என் சிங்கங்களை தட்டுங்க, என் செல்லங்களை. ஆமா, என் அன்பு அண்ணன், ஆருயிர் அண்ணன், நாடக அமைப்பாளருமான, ஆமா வெள்ளிமலையில, ஆமா எத்தனை வருடங்களா இருந்தாலும் ராதாசெல்வி நீ தான் வரணும் அப்படின்னு எங்களை அவங்க குடும்பத்துல ஒரு ஆளா என்னை நினைச்சிருக்கோம்.
ம் ஆ ஆ
அன்பு அண்ணன் பேரு பூபதி. ஆமா, பூபதி அண்ணன் அவர்களும் என் அன்பு தாய்மாமன் எனக்கு திருமணம் செய்து வைத்த என் முதன்மை உப்புராஜா அவர்களுக்கும் எங்க சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ம்
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
எப்ப எத்தனாவது கல்யாணம் முடிச்சு வச்சாப்லமா?
அருமையான
அந்த காடப்புறா.
எக்ஸ்கியூஸ் மீ கிட்டாத்திருக்க.
என்னம்மா?
நான் எப்படி மேல ஏறி பாருங்க, அந்த மாதிரி நீ நல்ல மனுஷன் மேல ஏறி பாரு.
நாங்க அதே சுதில கீழே ஏறி படிக்கணுமா?
மேல ஏறினா இங்க ஏறக்கூடாது, அதே சுதிக்கு பாரு.
நீ பொம்பளை பிள்ளை மேலே ஏறுமா, நான் கீழே ஏறணும்.
ஆமா,
அந்த காடப்புறா.
அந்த காலப்புறா கலங்கடலே கலங்குதையா எம்மனசு எம்மனசு எம்மனசு. சோழ கோபுரத்தில, சோழ கோபுரத்தில, வெள்ளிமலை சோழ கோபுரத்தில
ஓஹோ, அந்த ஜோடி புறா.
சோடி புறா ஓடி போற மல்லிப்பூ வச்சு வச்சு வாடுது.
ஓஹோ ஓஹோ,
ஓகோ இல்ல, இந்த வெள்ளி நிலா வந்து வந்து கூடுது.
என்னம்மா?
எப்ப வர போற மாமா, எப்ப வர போற,
எதுக்குமா? எதுக்கு சொல்லிட்டு போடு.
எப்ப வர போறீங்க? என்ன பேரு? ஏலே ஒழுக்கமா இருந்துக்க. எப்ப வர போற மாமா, எப்ப வர போற? பத்து தலை பாப்பா என்ன கொத்த வர போற. குத்தடி குத்தடி கையிலக்கா, குத்தடி குத்தடி கையிலக்கா, குத்தடி குத்தடி கையிலக்கா, குத்தடி கையிலக்கா.
ரெடி ரெடி, ஓடு. ஓடு. பின்னாடி பார்த்து ஓடு.
கத்தரிக்காய் கத்தரிக்காய்
நாராயண கொண்டத்திலே நட்டு வச்ச கத்தரிக்காய்.
நாராயண
ரெடி ரெடி.
மிருதங்க சக்கரவர்த்தி, மிருதங்க விதுவா, கலைச்சுடர் கலைமாமணி என்ற பட்டத்தை மிக விரைவில் பெறக்கூடிய இருக்கும் ஜெயராஜ் அவர்கள். எந்த இடத்துல என்ன பேசணும் அப்படிங்கறத அறிஞ்சு புரிஞ்சு பேசுற ஒரே பெண்மணி நான் மட்டும்தான். எல்லாரும் யூடியூப்ல பாத்திருப்பீங்க. அப்ப அசிங்கம் ஆபாசம் துளி அளவு கூட பிடிக்காது. ஏய் அப்படின்னாலே நான் பயப்படுவேன். ஆமா கேட்டு பாருங்க, ஏதாவது பேசி பாத்திருக்கீங்களா? அப்ப கெட்ட வார்த்தை, ஐயா இந்த கெட்ட வார்த்தை பேசுற ஆம்பளை கண்டால 16 அடி தள்ளி நிக்கிறவன்.
ஆ
ஒத்த வார்த்தை பேச மாட்டேன். நான் அப்படி பேசுனேன்னா கிடாத்திருக்க முருகன் அவர்கள் தூக்குப்பட்டு தொங்குவார்.
அப்படியா? ஆ ஆமா மதியா, நீ உன்னையும் சேர்ந்து போய் தொங்கணுப்ப.
எதுக்கு என்ன நான் சொல்ற ஜதிய அவர் மிருதங்கத்துல வாசிப்பார்.
நீ தானே மாதிரி பேசுறவ. ஆ
வாசிப்பீங்கல்ல?
ஆ
நாடகத்துக்கு வர்றதுக்கு சித்தாள் விலைக்கு போயிடலாம்.
டேய், அங்கே போனா வேலை நிறைய பார்க்க சொல்லுவாங்கம்மா.
இந்த மேக்கப்பை பண்ணி, இந்த பாவாடையை கட்டி, இந்த கொண்டையை போட்டு, அதுல இந்த புல்லாக்க போட்டு மசத்தை புடுங்கி, இது தேவையாது.
அங்கே 7 மணி வரைக்கும் வேலை பார்க்கணும்.
அங்க ஓனம்னா ரெண்டு வடை ஒத்த டீயோட சோழியை முடிச்சு போடுவாங்க.
அப்படியா?
அவங்க எந்த நேரம் தூக்க சொல்றாங்களோ அந்த நேரம் தூக்கிடணும். அப்பப்ப தூக்கிடுவேன் நான்.
அதுல நீ பேசல.
முந்தா நாள் நான் நாடகம்ல வேலைக்கு போனேன். ஒரு கொத்தனார் சொன்னாரு, அம்மா ராதா செல்வி சட்டியை தூக்கணும்னாரு.
சரி,
ஒரு தூக்கு தான் தூக்குனேன், கொத்தனார் செத்துட்டேன்.
எந்த சட்டியை தூக்குன?
அவர் சொன்னது சாந்த சட்டிய, நான் தூக்குனது என் சட்டிய.
ஆத்தாடி, பழைய சட்டியை தூக்குன. 30.
உங்களுக்கு எதுவும் சட்டி எதுவும் தூக்கணுமா?
வேணாமா வேணாமா.
உன் வாழ்க்கையில சட்டியை ஞாபகத்துல வச்சுக்காத முதல்ல. ஆமா, நான் சொல்ற ஜதிய ஒரு மிருகத்தை வாசிப்பீங்களா? வாசிங்க. மறைந்திருந்து பார்க்கும் மர்மம் என்ன? தக்க திமி தக்க திமி தக்க திமி தக்க திமி தக்க திமி தக்க திமி தக்க தக்க. என்னடா நிக்கிற? சம்பளம் 200 ரூபா கட்டாங்க, வாசிடா சூத்து ஊத்தி போயில. மறைந்திருந்து பார்க்கும் மர்மம் என்ன? தக்க திமி தக்க திமி தக்க திமி தக்க திமி தக்க திமி தக்க திமி தகுரு தகுரு தக்க திமி தக்க திமி தக்க திமி தக்க திமி தக்க திமி தக்க திமி தக்க தக்க
ஐயோ ஐயோ.
தாம் தாம் தோம் தோம் தாம் தாம் தோம் தோம் தரிகிட்ட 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 தை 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 புள்ளு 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 கிள்ளு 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 கை முட்டி கை முட்டி கை முட்டி கை கால் முட்டி கால் முட்டி கால் முட்டி கால் தொங்குரு தத்தா தொங்குரு தத்தா தொங்குரு தத்தா தொங்குரு தத்தா புள்ளு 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 ஒன்ன போட்டு புழுக்கு.
எங்க ஆரம்பிச்சிருச்சு. எங்க போனாலும் விடுமா?
அசிங்கம் பேசுறப்பா வாசிப்பா.
ஏமா இது சதி அது.
கிண்ணத்த தக்கண்ணத்த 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 வந்து நக்கு வந்து நக்கு வந்து நக்கு வந்து நக்கு கிண்ணத்த தக்கண்ணத்த தக்கண்ணத்த தக்கண்ண கிட்டு புட்டு கிட்டு புட்டு கிட்டு புட்டு கிட்டு நீ நக்க நீ நக்க நீ நக்க நீ நானக்க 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 நான நக்கு முக்க நக்கு முக்க நக்கு முக்க நக்கு முக்க நாக்கு போடு நாக்கு போடு நாக்கு போடு நாக்கு கிள்ளு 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 தொங்குற தத்த தொங்குற தத்த தொங்குற தத்த தொங்குற கிள்ளு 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 ஒன்ன போட்டு குளுக்கு வைக்க மாமா.
இந்த வர்றா மாத்தி மாத்தி இந்த கடைசியில மட்டும் நல்லா குழுக்குன்னு.
ஏ அசிங்கம் பேசல வாசிப்பா, அதெல்லாம் டீசெண்டான வார்த்தை பேசு.
எப்படி?
தக்கிர தருகிறத்தோ சீக்கிர தருகிறத்தோ. வெள்ளிமலை மேடையில ஏனாதி செல்வராஜ் புதுக்கோட்டை ராதா செல்வி ஒன்னப்பட்டு ஓ
ஏ
எந்த பக்கம் திரிவனத்துல நலந்தானா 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 எப்பா நலந்தானா உடலும் நலந்தானா.
அப்படி.
ஆல்ரவுண்ட் சக்கரவர்த்திக்கு எப்படி தெரியுமா போட்டுருமா?
ரெடி
பட்டாம்பூச்சி புடவை கட்டி புட்டா போட்ட ரவுக்க போட்டு பட்டாம்பூச்சி புடவை கட்டி புட்டா போட்ட ரவுக்க போட்டு நடந்து வரா செல்ல குட்டி மைந்த மக கோர்வையான குட்டி.
ரெடி.
அதனால சந்திக்கக்கூடிய வரைக்கும் சந்திக்கணும். சகலகலா வல்லவன் என்று போற்றக்கூடிய தமிழ்நாடு நாடக நடிகர் சங்கத்தில் தனக்கென ஒரு இடம் பிடித்துக் கொண்டிருக்கும் குத்துராஜ் அவர்கள்.
ஏய் முத்துராஜமா, குத்துராஜா.
முத்துராஜா மாமியா ஊரில் மண்டையை விட்டு வந்தானடா.
ஆமா ஆமா ஆமா.
அவங்க ஊர் பேர் என்ன? ஓக்கூரா?
ஏய் ஒக்கூர், ஒக்கூர் பக்கத்துலமா, ஒக்கூர் பக்கத்துல திருமணம் பட்டி.
ஒக்கூரா? திருமணம் பட்டியா? பெல்லிங்க மிஸ்டேக் ஆயிடுச்சு, வேற ஒண்ணும் இல்ல. ஆமா, நான் பாடக்கூடிய எல்லாத்தையும் வாசிட்டீங்க. நான் எப்படி பேசுறேனோ அதே மாதிரி அவர் பதிலுக்கு அடிக்கணும்.
ஆமா
அடிச்சு விட்டாருன்னு வச்சுக்கோங்க, உங்க 4 பேர்த்துக்கும் கப்பு என் கப்பு தான்.
ஆமா. அடிச்சு சரி.
அழைப்பு சித்தாரா கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தா
சித்தார கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு ஒத்தாப்பு சுந்தரி வட்டி விளையாட வந்தோம்.
வாங்கி மாலை வாங்கி.
போன வருஷமே காஞ்சிபுரத்துல பட்டு போடுறேன், நீ போடுங்க போடுங்க.
இங்கே இங்கே டான்ஸ் அன்னைக்கு புதுவையை சேர்ந்த ராதாசெல்வி அவர்களுக்கு விழா கமிட்டியின் சார்பாக மாலை அணிவித்து கௌரவப்படுத்துகிறார்கள்.
ஏய் என்னடா எனக்கு நான் நீர் மாலையா எடுத்திருக்காங்க, கொண்டே போடுவேன் ஏடு ஓட்ட பையன். இல்லை சொல்லவே வேணாமாடா, சிவனே நிறுறேன். எனக்கு மாலை.